லன்ச் என்னதுமா? பிரேக்ஃபாஸ்ட் என்னது?
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவா இட்லி.
ம்.
சாஃப்டாக இருக்கா? ரவா இட்லிக்கு சைட் டிஷ் வந்து சட்னி வச்சுருக்கோம், தேங்காய் சட்னி.
சட்னி ஏன் இந்த கலரில் இருக்கு?
சட்னி சிவப்பு மிளகா போட்டு அரைச்சி இந்த கலரில் தான் இருக்கும்.
ஓ, சில
அப்புறமா வந்து லஞ்சுக்கு நல்ல நெய்யில் வறுத்த சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு,
ஆ
சேப்பக்கிழங்கு வறுவல்.
ஓகே. ஓ, சேப்பக்கிழங்கு டேஸ்டியாக இருக்கும் போலயே. இட்லி ஏன் ரவை இட்லி மட்டும் ஏன் எந்த கலரில் இருக்கு? ஒயிட் கலரில் தானே இருக்கணும்.
அதில் ஒரு சின்ன குளறுபடி பண்ணேன். நான் நேற்று ராகி அவல் பண்ணேன்ல, அந்த அவலில் கொஞ்சம் மீதி இருந்தது.
ஆ ம்
சரி, அந்த அவலை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சேன். ரவா இட்லி ஊற வைக்கும்போது கூடவே சேர்த்து ராகி அவலையும் ஊற வச்சுட்டேன். அது என்ன ஆயிடுச்சு, இந்த கலரில் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. வேறு சாஃப்டாக வந்துட்டு இட்லி.
ஓகே.
அப்புறம் உனக்கு பிடிச்ச கர்ட் ரைஸ். இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு வேண்டாமா, அதனால் உனக்கு இன்னைக்கு கர்ட் ரைஸ் மட்டும் வச்சுருக்கேன்.
வா.
ஓகே, ஃபினிஷ் பண்ணிடு. ஓகேவா?